ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முகத்தையும் பரணி பிடிச்சவங்க இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோட் எப்படி இருக்க போகுது, இன்னும் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் விறுவிறுப்பாக போக போகுது அண்ணா சீரியல். வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம் என்னத்தான் நடக்கும் என்பதையும். அண்ணா சீரியலில் பற்றி அப்டேட் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு வழியாக வந்து செயினை மீட்டெடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க சண்முகம். வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் இருக்குது பெரிய நாடகமேன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து சண்முகம் வந்து அந்த செயினை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் வந்து இதெல்லாம் தெரியாத பரணி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ காலையிலே வம்பிழுத்துட்டு வந்துட்டே, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது, நீலாம் எப்பயுமே திருந்த மாட்ட, காலையிலே எவன் கூட போய் சண்டை போட்டு வந்தேன்னு சொல்லி ரொம்ப பேசுகிறாங்க. முத்துப்பாண்டி பக்கத்தில் நிற்கிறார். எதுக்குடா இப்படி கலப்பாக வந்திருக்குன்னு சொல்லி அவங்க அப்பா கேட்குறாரு. அதுக்கு சண்முகம் வந்து எதுவுமே பேசல. ஆனால் பரணியே எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணி வேகமாக ரூம்குள்ளே போய் சாலெல்லாம் கட்டி வேகமாக ரூம்குள்ளே போய் ஒரு அருவா, பெரிய அருவா எடுத்துகிட்டு வராங்க. இவனெல்லாம் வெட்டி போடணும், இவெல்லாம் அடங்கவே மாட்டான், நேற்று தான் அத்தனை சொன்னேன், இவன் கேட்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி வேகமாக அருவாவை எடுத்துகிட்டு வராங்க. முத்துப்பாண்டி ஒரு பக்கம் பயந்துட்டு நின்றுருக்காரு. என்ன நடந்துன்னு பார்த்தா முத்துப்பாண்டி எதுவுமே செய்யாமல் சண்முகத்தை வந்து துரத்தி துரத்தி வந்து வெட்ட போகிறாங்க. துரத்தி துரத்தி அடிக்கிற மாதிரி காட்சிகள் காட்டப்படுது. அதுக்கப்புறம் வந்து ஏழை பரணி நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி நீ என்னத்தை தான் சொல்ல போகிற அப்படின்னு சொல்லி வந்து பரணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் வந்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இவனை வந்து வெட்டினாலும் தப்பே கிடையாதுன்னு சொல்லி அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு. ஆனால் அப்பா நான் சொல்கிறத கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கேட்குற மாதிரி ஐடியாவே கிடையாது. இது மாதிரி கொஞ்சம் நேரம் விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. மற்றபடி வந்து பரணியோட அன்னை வந்து முத்துப்பாண்டி என்ன சொல்கிறாருன்னா, ஏழை பரணி நான் சொல்கிறதுல கேளல, இவன் வந்து ஏன் இப்படி இருக்கான்னு சொல்லி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நீ இதில் கூட்டு சேர்ந்துட்டேன்னு சொல்லி பரணி சொல்ல போகிறாங்க. ஒரு வழியாக வந்து இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பரணியோட செயினை காட்டுறாரு. நான் உனக்கு நேற்று நான் வாங்கினேன்னு சொன்னல அந்த செயின், இந்த திருடங்க வந்து வச்சுருந்தாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பரணி வந்து அந்த உண்மையை நம்புற மாதிரியே கிடையாது. ஏலா இன்னும் நைட்டு அவ்வளோ தூரம் நான் சொன்னதுனால இன்றைக்கி போய் கடையில் போய் செயின் வாங்கிட்டு வந்தியாக்கு, இதுக்கு இவனும் கூட்டாக்குன்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. கண்டிப்பாக அந்த உண்மையை நம்ப வைக்கிறார். அதுக்கு முத்துப்பாண்டி சொல்ல போகிற, இல்லை பரணி, நான் தான் இந்த செயினை வந்து மீட்டு கொடுத்தேன், இந்த ரெண்டு திருடங்க வந்து வந்து இப்போ தான் போலீஸில் இருக்காங்க, வேணுமா நீ வந்து கூட கேளுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பரணி வந்து எப்படி சொன்னாலும் நேற்று அவ்வளோ தூரம் நான் சொன்னதுக்கப்புறம் தான் சரி போனால் போகட்டும்னு சொல்லி இவளுக்கு இந்த செயினை கொடுக்குறேன், எனக்கு இந்த செயினே வேண்டாம்னு சொல்லி ஒரு பக்கம் பரணி சொல்ல போகிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வீராக்கு வந்து SI வேலை கிடைச்சிருச்சு. வீராக்கு SI வேலை கிடைச்சிருக்கு. ரொம்பவே குடும்பமே சந்தோஷமாக இருக்காங்க. கேக் வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸ்காரருக்கும் கேக்கு கொடுக்குறாங்க. இசைக்கு வந்து ஏல நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து வீராவுக்கு வேலை கிடைச்சிருச்சு. அது எப்படி சவுந்தர பாண்டிக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக அந்த வேலையில் ஏதாவது ஒரு கூடுமாடு பண்ணிட்டு விட்டுருவாரு. அதுக்கப்புறம் தான் பரணிட்டு நல்லா வெளுத்து வாங்க போகிறாரு. இன்னும் அந்த மாதிரி காட்சிகள் தான் வரப்போகுது. ஆனால் வந்து பரணி வந்து அந்த செயினை வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா? கண்டிப்பாக வந்து அந்த செயினை வாங்குற மாதிரி காட்சிகள் அமைக்கப்பட்டால் நன்றாக இருக்கும். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.